அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு என்ற அந்த காலகட்டத்தில் மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டுமம்மா என தனக்கென ஒரு பாணியை வடிவமைத்து கொண்டு எழுத்தாணிகளால் பல களங்கள் சென்று சிறுகதைகள், புதினங்கள் என பல இயற்றி முதல் பெண்மணியாக சாகித்ய அகாடமி விருது பெற்ற அம்மை ராஜம் கிருஷ்ணனின் புதினங்களுள் ஒன்றான சூழலில் மிதக்கும் தீபங்கள் பற்றி உரையாட வந்துள்ளேன். அவையோர் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கங்கள். சூழலில் மிதக்கும் தீபங்கள் அப்படின்ற புதினத்துல கிரிஜா என்கிற பெண்மணியை கதை தலைவியாக வைத்து அமைந்துள்ளது. இந்த கதைக்களத்துல பெண்ணின் சிந்தனையை தூண்டும் விதமாக நிறைய கருத்துக்கள் அமைந்துள்ளது. இந்த கதைக்களத்துல எனக்கு 2 பகுதிகள் ரொம்பவும் பிடிச்சிருந்தது. அதில் உள்ள கருத்துக்களை நான் உங்களோட பகிர வந்துள்ளேன். முதல் விஷயம் என்னன்னா, ஒரு பெண்ணிற்கு ஒரு ஆண் தடையாக இருப்பதை விட ஒரு பெண்ணிற்கு ஒரு பெண்ணே தடையாக இருக்கிறாள் என்பதை அவங்களோட மாமியாரின் கொடுமை மூலமா வெளிப்படுத்தி இருக்காங்க. அவங்க மாமியார் மருமகளா இருந்தப்போ என்னென்ன கஷ்டங்களை எல்லாம் அனுபவிச்சாங்களோ அதை இப்போ அவங்க மாமியார் ஆனதுக்கு அப்புறம் அவங்களுடைய மருமகளுக்கு கொடுக்குறாங்க. கிரிஜா அப்படின்றவங்க ஒரு MA BEd படிச்சு திருமணத்திற்கு முன்பு 8 ஆண்டுகள் ஆசிரியையாக பணிபுரிந்தவங்க. ஆனாலும் இப்போ அவங்க வீட்லேயும் அவங்க வெளியேயும் அவங்களுக்கு அதற்கான மரியாதை வந்து கிடைக்கிறதே இல்லை. அதனால தான் கற்ற கல்வி கற்றதன் மூலம் மட்டுமே சிறந்தவர்களாகி விட முடியாது. அதை எவ்வாறு வெளிப்படுத்துகிறோம் என்பதில் தான் நாம் சிறந்தவர்களாக இருக்கிறோம் அப்படின்றத புரிஞ்சு கொண்டு அவங்க வீட்டில இருந்து வெளியேறுறாங்க. ஏனெனில் அவங்களுடைய கணவருக்குமே அவங்க மாமியார், அதாவது அவங்க அம்மா என்ன சொல்றாங்களோ அதை கேட்டு நடக்கணும் அப்படின்றது தான் அவங்களோட விருப்பமாகவும் இருந்தது. அதனால அவங்க வீட்டை விட்டு வெளியேறி அவங்க குழந்தைகள் எல்லாத்தையுமே விட்டுட்டு வெளியேறினாலும் அது ஒரு ஆச்சரியமான விஷயமா இருந்தாலும் அவங்க அவங்களோட வாழ்க்கையோட அர்த்தத்தையும் நிம்மதியையும் தேடிக்கொண்டு ஹரித்வார், ரிஷிகேஷ் போன்ற இடங்களுக்கு பயணம் செஞ்சு வெவ்வேறு குணமுடைய மனிதர்களை சந்தித்து அவங்களுடைய வாழ்க்கையின் அர்த்தத்தை அங்குள்ள கங்கை கரையில் தெரிந்து கொள்கிறார்கள். இந்த கதைக்களத்தின் மூலம் எனக்கு என்ன விஷயம் தெரிஞ்சதுன்னா, ஒரு பெண்ணால் அவங்க சமுதாயத்திற்கு ஏற்ப அமைதியாகவும் இருக்க முடியும், அதே போல் வலிமையாகவும் இருக்க முடியும் அப்படின்றத தெரிஞ்சுட்டேன். இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த கதைக்களம் இப்போ உள்ள பெண்களுக்கு எவ்வளவு பொருந்தும்னு தெரியல. ஆனால் இந்த புதினம் வெளிவந்த அந்த வருடம் 1987ஆம் ஆண்டு அப்ப இருக்க பெண்களுக்கு நிறையவே பொருந்தும் என்பதை கூறிக்கொண்டு என்னுடைய உரையை முடித்து நன்றி தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
கான.